இவங்கெல்லாம் படித்த பள்ளி இன்னைக்கு வந்திருக்குது. நீ எல்லா இடத்துலயும் போய் சொல்லு. நீ எந்த ஸ்கூலுக்கு போனேன்னா பாரதியார் படித்த பள்ளியில இன்னைக்கு செஸ் டோர்னமெண்ட்டு நான் போய் விளையாண்டுட்டு வந்தேன்னு சொல்லு, கெத்தா சொல்லு எல்லா இடத்துலயும். ஓகேயா? அதனால நீ வந்திருக்கிறது மிகப்பெரிய பெருமை எங்களுக்கு. உங்க அத்தனை பேருக்கும் எங்க பள்ளியின் சார்பாக, நிர்வாகத்தின் சார்பாக, ஆசிரிய ஆசிரியர்களின் சார்பாக, எங்க ஸ்கூல் மாணவ மாணவிகள் சார்பாக நன்றி. எங்க ஸ்கூல்ல இருந்து இதுல பார்ட்டிசிபேஷன் இருக்கு, பங்கேற்பு இருக்கு. நாங்க யாருமே அதுக்குள்ள தலையிடல. அது செஸ் அகாடமியை சார்ந்த அத்தனை பேரும் அதை பாருங்க அப்படின்னு நாங்க சொல்லிட்டோம், பார்த்துட்டாங்க. இன்னொன்னு இதுக்கு வாய்ப்பளித்த எங்க கல்வி சங்கம், இந்த ஸ்கூலை நடத்துறது அரசு உதவி பெறக்கூடிய ஒரு பள்ளி. இது அரசு உதவி மாணவ மா- ஆசிரியர்களுக்கு சம்பளம்லாம் கொடுக்கு. எங்களை அப்பாயின்மெண்ட் பண்றதெல்லாம் கல்வி சங்கம். இந்த விஷயத்தை நாங்க சொன்னோம், சார் ஒரு செஸ் டோர்னமெண்ட் மாவட்ட அளவில் நடத்தணும்னு சொன்னோம். உடனே அவங்க என்ன சொன்னாங்க, செக்ரட்டரி வந்திருக்காங்க, சார்ட்ட தான் பேசணும். பேசின உடனே சொன்னாங்க, எப்படி பண்ண போறீங்க அப்படின்னாக்கல. சார் கொஞ்சம் ஏதாவது ரூபாவா வாங்கிட்டு அப்படியே ஒரு சர்டிஃபிகேட்டு, ஒரு பரிசு, ஒரு ஸ்நாக்ஸு அப்படி அப்படியே பண்ணுவேன் சார். நான் இதுக்கு எதுக்கும் இடம் கிடையாது. பைசா வாங்காம மாணவ மாணவிகளுக்கு ஒரு காம்படிஷன் நடத்துறீங்களா சொல்லுங்க, நான் அனுமதி தரேன் அப்படின்னாக்கல. அப்ப சொன்னோம், சரிங்க சார், பைசாவே வேண்டாம் சார், நாங்க பார்த்துக்கிடுவோம், நாங்களே எல்லாமே ரெடி பண்றோம் சார் அப்படின்னா. அது.